ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய கோடாரி ஒன்றை வாங்கியதும் அதனை ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய பயன்படுத்தியதும் தெரிய வந்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நேற்று இரவு கைதான பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலையிடம் விடிய விடிய போலீசார் விசாரணை மேற்கொண்டார்கள். அதில் பல்வேறு அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளன. வெளியாகிய அந்த தகவல் அடிப்படையில் ஆம்ஸ்ட்ராங்கை கொன்றுவிட்டால் வட சென்னையில் ஆதிக்கம் செலுத்தலாம் என பொன்னை பாலுவை அஞ்சலை மூளை சலவை செய்ததாகவும், ஆம்ஸ்ட்ராங்கை கொல்வது தொடர்பாக பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலை 4 இடங்களில் சதி ஆலோசனை கூட்டங்கள் நடத்தியதாகவும் தெரிய வந்துள்ளது. புழல், அரக்கோணம், திருநின்றவூர் மற்றும் ஆந்திரா மாநிலத்தில் உள்ள சித்தூரில் பொன்னை பாலு உள்ளிட்டோருடன் அஞ்சலை சதி ஆலோசனை செய்துள்ளார். முதலில் வேலூரில் வைத்து அருள் பொன்னை பாலுவை மூளை சலவை செய்துள்ளார். அதற்காக பாலு தங்க பிரேஸ்லெட்டை வைத்து 3 லட்சம் பணம் வாங்கியுள்ளதும் முதல் திட்டம் வேலூரிலிருந்து தொடங்கியுள்ளது. சம்போ செந்தில் இன்ஸ்டாகிராம் மூலமாக ஹரிஹரனுக்கு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். கோடாரி ஒன்றை வாங்கி ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய அதனை பயன்படுத்தியதும் தெரிய வந்துள்ளது. கொலையாளிகளுக்கு அஞ்சலை பணம் கொடுத்தது தெரிய வந்துள்ளதால் அவரது 2 வங்கி கணக்கு விவரங்களை போலீசார் திரட்டி வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.